குழுவின் தேவகான இசையின் நாயகி எங்கள் தனலட்சுமி பேசுவாங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நிறைய ஜோதிட ஜாம்பவான்கள் இங்க வந்திருக்காங்க. அவங்க சொல்லாத கருத்து நாங்க புதுசா ஒண்ணும் இல்லை. தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்ப நாம என்ன சொல்ல வரோம்னா, ஒரே ஒரு சின்ன விஷயம்தான். என் தந்தை விநாயக பெருமான் அங்க ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காரு பாருங்க, கம்பீரமா. அவரை பத்தி ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் மட்டும் பேசிட்டு முடிச்சுக்கலாம். இப்போ ஜோதிடத்துக்கு நம்ம எந்த கிரகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா புதன், சரிங்களா? ஆனா அவருக்கு மேல ஒருத்தர் இருக்காரு, நம்ம கதாநாயகர். நம்ம வந்து இந்த உலகியல் வாழ்க்கையில எஸ்பெஷல் இப்ப எல்லாருமே அதுல ஜோதிடர்கள் வந்து நீங்க வந்து ரொம்ப மிங்கிளாகி இந்த உலகியல் வாழ்க்கைக்குள்ள போறீங்கன்னு வைங்க, ஒரு அடி அடிப்பார். அப்படிலாம் கிடையாதுப்பா, உன்னோட வாழ்க்கை உன்னோட ரூட் அது கிடையாது, நீ வந்து தடமாறி போயிட்டு இருக்க. மற்றவங்களோட இப்போ அக்கா பேசுனாங்க இல்லையா, இப்ப நீங்க ஒரு கிளைண்ட் நம்ம கிட்ட வர்றாங்க, அவங்க அவங்களோட ஏதாவது ஒரு குறைகளை நாமளே சொல்றோம், இல்ல அவங்களே சொல்றாங்கன்னு கூட வைங்க. அப்ப என்ன ஆகும்னா, கொஞ்ச நேரமாவது அவங்க படுற கஷ்டத்தை நம்ம வந்து உள் வாங்கிக்குவோம். நம்ம அதுக்கான அந்த மன அழுத்தம்ன்றது நமக்கு கொஞ்சமாச்சும் வரும். அப்போ நாளாக நாளாக என்ன ஆகும் அப்படின்னா அதுவே பழகிரும், அவங்களுக்கு இல்லை நமக்கு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கான அந்த தைரியத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவர் யாருன்னா கேது பகவான். ஏன்னா எவ்வளோ பெரிய கஷ்டங்களையும் எவ்வளோ பெரிய தடைகளையும் தடுக்கிறதுக்கு தான் விநாயக பெருமான் அந்தந்த இடத்துல நிறைய இடங்கள்ல வந்து எளிமையான உருவமா உட்கார்ந்துருக்காரு. அதே மாதிரி என்ன அப்படின்னா, ஜோதிடம்ன்றது நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு பிடிமானம் தான் கொடுக்குறோம். அது வந்து வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் அப்படி டோட்டலா மாத்த போறது இல்ல, அவங்களுக்கு ஒரு பிடிப்பு, அவ்வளவுதான். இப்போ எவ்வளவு தூரம் நம்ம நடந்து போகணும் அப்படின்னா அந்த பனைமரம் வரையும் நடந்து போங்க அப்படின்னு சொல்ற, ஓ பனைமரம் வரையும் தான், அந்த தூரத்தை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி சொல்றோம் பாத்தீங்களா, அந்த பிடிப்பு மட்டும்தான் ஜோதிடம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ஒரு கான்ஃபரன்ஸ்ல பேசியிருந்தப்போ அதுல மேக்சிமம் நம்ம வந்து கமெண்ட்ஸ்க்குலாம் பெருசா வந்து ப்ரையாரிட்டி எதுவும் கொடுக்கறது இல்லை. இருந்தாலுமே ஜோசியர்கள் பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நம்ம சொல்ற ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வெளிப்படுத்தணும் இல்லையா? நம்மளோட மனசுக்குள்ளே வச்சுக்க கூடாது. இப்போ ஒரு மளிகை கடை வச்சிருக்காங்கன்னா கூட அவங்கள பத்தின அந்த தகவல்களை இந்த உலகத்திற்கு சொல்லணும். அந்த தகவல்களை தான் நம்மளும் சொல்றோம். அதை வந்து நிச்சயமா நிறைய பேர் எடுத்துக்கிட்டு நிறைய வந்து நமக்கான பாசிட்டிவான அந்த கமெண்ட். இப்போ வந்து உதாரணத்துக்கு மலர் மருந்தே வந்து பாத்தீங்கன்னா, நம்மளோட கிளைண்ட் ஒரு சின்ன பொண்ணுக்கு அக்கா கிட்ட சொல்லி தான் வந்து நம்ம ரெஃபர் பண்ணோம். அது வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் ஒரு பிரச்சனையான ஒரு காலகட்டம், 13 இயர்ஸ் கேர்ள். ஆனா இந்த மலர் மருந்து குடிச்ச உடனே அவங்க அம்மா வந்து என்கிட்ட நேர்ல வந்து சொல்லிட்டு போனாங்க, ரொம்ப நல்ல மாற்றம் தெரியுதுப்பா, அவங்க வந்து இப்ப முந்தி மாதிரி இல்ல, நல்ல சொல் பேச்சு கேட்டு நடக்கிறாங்க. அப்ப இதை ஏன் சொல்றோம் அப்படின்னா, எதுவும் சேஞ்ச் ஆக போறது இல்ல, ஆனா அந்த பிடிப்பு அந்த இடத்துக்கு அந்த சமாளிக்கிற தைரியத்தை நமக்கு வந்து கொடுக்கும் ஜோதிடம். அதுக்கு ஆணி வேர் யார் அப்படின்னா நம்மளோட விநாயக பெருமான். நம்ம கணங்களுக்கு அதிபதி அப்படின்னு அவரை சொல்லுவோம் இல்லையா? கணம் அப்படின்னா கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். அப்போ அந்த கணம் அப்படின்னா பூத கணம் மட்டும் இல்ல, இன்னொரு கணம் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஜோதிடத்துல இன்னொரு கணம் இருக்கு. யாரா சொல்றீங்களா? நட்சத்திர பொருத்தத்துல தேவகணம், மனுஷ கணம், ராட்சச கணம். இப்ப இந்த கணங்களுக்கு அதிபதி யாருன்னா அவர்தான். அந்த ஃபர்ஸ்ட் கணப்பொருத்தம்ல கொண்டு வந்து யார கேது வச்சிருக்காங்க. கணப்பொருத்தம் அப்படின்றத தேவகணம்ன்றவங்க நல்ல ஒரு நல்ல நல்ல குணமானவங்களா இருப்பாங்க. தனக்கு தீங்கு செஞ்சவங்களுக்கு கூட யாரு பரவாயில்ல போனா போயிட்டு போறான் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போறவங்களா இருப்பாங்க. மனுஷ கணம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஈக்குவலா இருப்பாங்க. இங்க நல்லவங்களுக்கு நல்லவங்களா போய்க்குவாங்க. ஒரு நமக்கே கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குறாங்கன்னா கொஞ்சம் விலகி போறவங்களா இருப்பாங்க. ஆனா அந்த ராட்சச கணம் இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக அந்த குணம் அப்படின்றது அவங்க கிட்ட இருக்கும். அப்ப எப்படின்னா இந்த கணங்களையும் ஆளக்கூடியவர் விநாயக பெருமான். சோ ஜோதிடரா இருக்க நம்ம நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா விநாயக பெருமான் வழிபாடு அவசியம் வந்து பண்ணணும். சரிங்களா? காலையில விநாயக பெருமானை வழிபாடு பண்ணிட்டு நீங்க வந்து ஜோதிடம் ஆபீஸ் ஆகட்டும், உங்களோட அலுவலகமாகட்டும், உங்களோட தனிப்பட்ட வேலைகள் ஆகட்டும், நீங்க பண்ணையில நிச்சயமா ஜோதிட துறையிலையும் பெரிய அளவுல நீங்க வந்து வரலாம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி இங்க ஏற்பாடு பண்ணி இந்த அளவுக்கு நம்மளையெல்லாம் வந்து ஒன்று சேர்த்து கொண்டு வந்திருக்கக்கூடிய நண்பர் சேவர்குடி வேலவன் அவர்களுக்கும் அனைத்து ஆசான் பெருமக்களுக்கும், இதை இவ்வளோ தூரம் எவ்வளோ இடையறாத பணிகளுக்கு மத்தியில இதை இவ்வளோ தூரம் வந்து இதுக்காக மெனக்கெட்டு எல்லா வேலைகளையும் முன்னின்று செஞ்சிருக்கக்கூடிய சங்கர் பிரபு அவர்களுக்கும் எனது இதை மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் முதலாம் ஆண்டு விழா வந்து சிறப்பாக நடந்திருக்கிறது. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அடுத்தடுத்து இந்த குழு வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அப்படின்றத சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிட நண்பர்கள் குழுவின் எங்கள் தேவகான இசையின் சகோதரி அவர்களுக்கு ஜோதிட நண்பர்கள் குழுவின் ஒரு மரியாதை நிமித்தம்.